மேரி, நீ அந்த டப்ல குளிக்க போற? நீ அதுல இறங்கி நின்னினா நீ அதுவே மூழ்கிடும் தெரியுமா? நீ அதுல குளிக்காத. வா, நம்ம இந்த அகலமான இந்த ஸ்விம்மிங்ல குளிக்கலாம். வா. நான் இதுல தான் குளிப்பேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இதுல குளிக்க ரொம்ப ஆசையா இருக்கு. நான் இதுல தான் குளிப்பேன். blacky, நீ வேணும்னாலும் இதுல வந்து குளி. நான் இதுல தான் குளிப்பேன். நீ ஏதாவது பண்ணு, நான் இதுல தான் குளிப்பேன். ஆ, ஜில்லுன்னு இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு. நிக்கிறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்துக்குவோம்.
அக்கா நானும் வரேன்க்கா, எனக்கும் ஆசையா இருக்குக்கா. நானும் வந்து உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன்க்கா.
நானும் இதுலயே வந்து குளிச்சுக்கிறேன். மேரி அந்த டப்பே புடிச்சு நின்னுட்டு இருக்குது, அது வந்து நவரவே மாட்டேங்குது. நமக்கு இதுதான்ப்பா செட் ஆகும், நமக்கு இதுதான் பயம் இல்லாம இருக்கும். எனக்கு ஏற்கனவே தண்ணினா ரொம்ப பயம். ஜாலி ஜாலி. உட்காந்துட்டு ஜம்ப் பண்ணா என் துணியில எப்படி பறக்குது பாத்தீங்களா? ரொம்ப ஜாலியா இருக்கு. honey அக்கா, நானும் வரேன்க்கா. நான் வந்து உங்க மடியில உட்காந்துக்கிறேன்க்கா. நான் தண்ணியில இறங்குனா நான் மூழ்கியே போயிடுவேன். எனக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும்க்கா. நான் உங்க மடியில உட்காந்துக்கிறேன்க்கா. என்ன கொஞ்சம் மடியில உட்கார வச்சுக்கோங்கக்கா. honey அக்கா, ஆட்டாதீங்கக்கா, நான் தண்ணியில விழுந்துருவேன். எனக்கு பயமா இருக்கு. நான் உங்க மடியிலே உட்காந்துக்கிறேன்க்கா. ரொம்ப ஜாலியா இருக்கு. நீங்க எல்லாரும் விளையாடுறத பார்த்தா எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு. நானும் விளையாண்டுக்கிறேன். எங்க அம்மாட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். லைட்டா சளி இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப தண்ணினா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தண்ணி. naveena, நீயும் வா, இதுலயே வந்து உட்காந்துக்கோ. செம ஜாலியா இருக்கு தெரியுமா? வா, அடம் பிடிக்காத. இதுலயே நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கோம்ல, நாம இதுலயே வந்து உட்காந்து விளையாண்டுக்கலாம். வா, ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்தியா? பாரு, சோட்டி கூட கீழே உட்காந்துக்கிட்டா. மேரி அக்கா, வாங்கக்கா, வந்து எங்க கூட உட்காந்துக்குங்கக்கா. நீங்க மட்டும் அங்க தனியா இருக்கீங்கக்கா, அதுல குளிக்க முடியாதுக்கா, நீங்க மூழ்கிடுவீங்கக்கா.
நாம் தண்ணியில் கொஞ்சமாக லிக்விட் போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ரொம்ப நுர வரும். நம்ம bubbles கூட உள்ளலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா? இன்னும் ஊற்றுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜம்ப் பண்ணுங்களேன். நான் ரொம்ப வள வளன்னு இருக்குது. நம்ம ஸ்கின்லாம் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா பல பலன்னு.
honey அக்கா, நீங்க கொடுத்த ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு செம ஜாலியா இருக்கு.
naveena, நீ குதிக்கிற குதில என்னுடைய காலை போட்டு நசுக்கிற naveena.
அக்கா, நல்ல வேளை நான் அம்மா கூட ஊருக்கு போல, இல்லாட்டி நான் விளையாட இருக்கவே முடியாது. ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. அக்கா, bubbles வருது பாருங்களேன். இன்னும் நல்லா ஊதுங்க.
இன்னும் நம்ம மேலலாம் நல்லா பபிள்ஸ் பபிள்ஸ் பபிள்ஸா வரட்டும். ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம ஃபுல்லா அப்படியே பபிள்ஸா ஆயிடுதுல. எவ்வளவு பெருசு பெருசா வருது பாருங்களேன்.
நீங்க எல்லாம் அப்படியே உட்காந்துருங்க, நான் இந்த பபுள்ஸை ஊதி ஊதி உடைக்க போறேன்.
திரும்பவும் ஊதலாம், நிறைய பபுள்ஸ் வரும். நம்ம பபுள்ஸ்லேயே நம்ம இன்னும் நல்லா குளிக்கலாம். அதை நம்ம தொட்டுக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பாத்தியா, நம்ம கழுத்து அளவுக்கு நல்லா மூடிக்கிச்சு பபுள்ஸு. இன்னும் அன்பு மூஞ்சிலையும் blacky மூஞ்சிலையும் ஃபுல்லாக ஆயிடுச்சு பபுள்ஸு. ரொம்ப சூப்பராக இருக்கே.
ஏய், நாம எல்லாருமே பபிள்ஸ்க்கு உள்ள இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இப்போ எப்படி பால்க்குள்ளார பபிள்ஸ் இருக்குமோ, ஸ்லைம்லாம் இருக்குமோ, அது மாதிரி இந்த பபிள்ஸ்க்கு உள்ளார நம்ம Dress எல்லாம் கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்களேன். அப்படியே ஒண்ணு ஒண்ணா நம்ம ஊத ஊத காத்து பட பட அப்படியே முட்டை முட்டையெல்லாம் உடைஞ்சிட்டே இருக்கு பாருங்களேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய், பட்டு பட்டுன்னு உடையுதே. சூப்பர். நாங்க பபிள்ஸ்குள்ள இருக்கிறோம். நாங்க பபிள்ஸ்குள்ள இருக்கிறோம். எங்க Dress எல்லாம் அப்படியே கண்ணாடிக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது. இப்ப பாருங்களேன், ஒரே ஒரு பபிள்ஸ் மட்டும் நான் எவ்வளவு பெருசா ஊதுறேன்னு. ஊது, உடைஞ்சிடுச்சு. பெருசா ஊதி அப்படியே உடைஞ்சிடுச்சு. ஏய், ரொம்ப ஜாலியா இருக்கு. எங்க அம்மா வரணும், லேட்டா வரணும், இதுக்குள்ள வந்துடக்கூடாது. எங்க அம்மா வந்தாங்கன்னா அவ்வளவுதான். ஏய், பபிள்ஸ் பெருசாகுது, பெருசாகுது, பாருங்க பாருங்க பாருங்க. ஏய், அப்படியே நிக்குது பாருங்களேன். உடைஞ்சிடுச்சு. அப்படியே இருந்தா நம்ம சூப்பரா இருக்குமே, பபிள்ஸ்க்கு உள்ள இருக்கிற மாதிரி இருக்குமே. இப்ப நிறைய நம்ம முட்டை வர வைக்கலாமா? ஏய், பாரு பாரு, ஒரே பபிள்ஸ் மட்டும் பெருசா ஆகுது. உடைஞ்சிருச்சு. ஏய், ரொம்ப செம ஜாலியா இருக்குப்பா. இந்த மேரி தான் வரவே மாட்டேங்குது.
நீங்கள் மட்டும் ஜாலியாக விளையாடுறீங்க, பபுள்ஸ்குள்ளெல்லாம் உட்காந்துக்கிட்டு விளையாடுறீங்க, கலர்லாம் போட்டுக்கிறீங்க. பபுள்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குது. வெளியே இருந்து பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விளையாட்டு. நானும் வரேன், என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கிறீங்களா ப்ளீஸ்ப்பா?
வா மேரி, அப்பல இருந்து கூப்பிட்டு தானே இருக்கேன், நீ தான் வரவே மாட்டேங்கிற. கடைசி நேரத்துல வர.
எல்லாரும் கொஞ்சம் நவுந்து உட்காருங்க, எனக்கும் இடம் விடுங்க, நானும் உட்காந்துக்கிறேன்.
எல்லாம் என்ன அந்த சோப்பு தண்ணியில நொர நொறையா விட்டுக்கிட்டு எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறீங்களா? ஆன்ட்டி மட்டும் உங்களெல்லாம் சொல்றேனா இல்லையா பாரு. ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்க இல்லாத போது எல்லாரும் இந்த மாதிரி விளையாண்டாங்கன்னு சொல்றேனா இல்லையா பாருங்க. பிரௌனி சொல்லாத பிரௌனி, வேணும்னா நீயும் வந்து விளையாடு பிரௌனி. ப்ளீஸ் மாட்டி விட்டுறாத எங்க அம்மா கிட்ட. சரி சரி, நான் சொல்லல, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. பயப்படாதீங்க, விளையாடுங்க. நான் ஆன்ட்டி வந்தா சொல்ல மாட்டேன். இந்த ஆரஞ்சு கலர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. இன்னும் பபிள்ஸ் கலர் ஃபுல்லா இருக்கும் தெரியுமா? நாம அதை கொஞ்சம் கொட்டிட்டு, ஃபேண்டா கலர் பவுடர் கொஞ்சம் கொட்டிக்கிட்டு நல்லா நம்ம ஊதுனோம்னா இன்னும் பபிள்ஸ் சூப்பரா கலர் கலரா வரும். ரொம்ப அதிகமா பபிள்ஸ் இருக்கு. இன்னும் ஊதிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் எவ்வளோ பபிள்ஸ் தான் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இன்னும் நம்ம தலை வரைக்கும் அந்த பபிள்ஸ் வந்துரும். ஊதுங்க ஊதுங்க, எல்லாரும் சேர்ந்து ஊதலாம். நம்ம ஃபுல்லா பபிள்ஸ்லயே இருக்கும் பாத்தீங்களா? நம்ம ஃபுல்லா பபிள்ஸ் மூடிடுச்சு. ரொம்ப சூப்பரா இருக்கு. பபிள்ஸ் பொங்கி வெளியே வரப்போகுது. அந்த அளவுக்கு ஃபுல்லா இருக்கு.
பபுள்ஸ் இந்த அளவுக்கு ஃபுல்லாக நிறைய வருது பாருங்களேன். பொங்கல் மாதிரி பொங்குது பாருங்களேன் பபுள்ஸு. ஏய், நம்ம ஃபேஸ் அளவுக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ட்ரெஸ் எல்லாம் தெரியவே இல்லை, நம்ம உடம்பெல்லாம் வெளியே தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு பபுள்ஸ் நிறைய பொங்குது, பொங்கி வெளியே வந்துடுச்சு. அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தலை வரையும் ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தலை மேலே வரவே மாட்டேங்குது. அந்த தலை மேலே அந்த உச்சி தலையில் போட நம்ம அப்படியே கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்குது.
நான் கொஞ்சம் அப்படியே ஏஞ்சி நிக்கிறேன். என் மேல எந்த அளவுக்கு பபிள்ஸ் இருக்குன்னு பாப்போம்.
ஏய், தண்ணி எல்லாம் ஆரஞ்சா இருக்கு பாருங்க. நம்ம மேல எல்லாம் பபுள்ஸா இருக்கு பாருங்கக்கா. சோட்டிய பாருங்கக்கா, சோட்டி ஃபுல்லும் பபுள்ஸா இருக்கு. ஏய், நம்ம எல்லார் மேலேயும் ஃபுல் பபுள்ஸ். எல்லாரும் ஏஞ்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏய், இப்போ நம்ம பாருங்க, நம்மளை சுற்றியுமே அப்படியே பபுள்ஸாக இருக்குது. நாமளும் ஃபுல்லாக பபுள்ஸில் இருக்கோம். அப்படியே இன்னும் சுற்றியுமே ஃபுல் பபுள்ஸாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது தெரியுமா? Hi friends, Barbie Chutti TV சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் வானவில் எபிசோடை கண்டிப்பாக பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வரும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.